Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரம்யா வீட்டு சமையலை என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு தான். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய கருவாட்டு குழம்பு இருந்தாலும் இன்றைக்கு நான் எடுத்திருக்கிறது, இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மொதக்கண்டை அல்லது மொரல் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவாடு. இதை இங்கிலீஷில் ரெயின்போ சார்டின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து சார்டின் வெரைட்டி தான். இந்த மீனை பற்றின வீடியோவும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஏற்கனவே மீனை பற்றி நான் நிறைய கொடுத்துருக்குறேன். அந்த மீனோட கருவாடு தான், அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த கருவாட்டில் ரொம்ப ஸ்டாக் இறங்காது. அதனால் நான் வந்து கூடவே ஒரு 4 துண்டு ஊற கருவாடு, பற்ற கருவாடுன்னு சொல்லுவாங்க. மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு செய்வாங்க. நிறைய சேனலில் போட்டிருப்பாங்க அந்த கருவாடு எப்படி செய்கிறதுன்னு. நாங்கள் ஊற கருவாடுன்னு சொல்லுவோம், சில இடங்களில் பற்ற கருவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த கருவாடும் நான் வந்து ஸ்டாக்குக்காக சேர்த்துக்கிறேன். இந்த கருவாடு கரைஞ்சி தான் போகும். இதே இது அந்த சின்ன கருவாடு வந்து கரைஞ்சி போகாது. சின்ன சைஸ் கருவாடு போடும்போது இந்த மாதிரி 2 பற்ற கருவாடும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு செய்கிறது எப்படின்றத பார்க்கலாம்.
நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். மண்சட்டியில் கடுகு பொரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். உங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா இன்னொரு சின்ன கடாயில் தாளிச்சதுக்கப்புறம் கடுகு மட்டும் வெடிக்க வச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலி மண் பாத்திரம் ரொம்ப நாள் உழைக்கணும் அப்படின்னா வந்து டேரெக்டாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வதக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு கடாயில் கடுகை தாளிச்சிட்டு இதில் போடணும். நான் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த பாத்திரம் ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. அதனால சரி ஓகே டேரெக்டாக அதில் போட்டுட்டேன். இன்னும் புது பாத்திரம் வாங்கணும். எனக்கு இங்கே சென்னையில் உள்ள மண் பாத்திரம் பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடித்ததாக கிடைக்கிது. எங்கேயாவது நல்ல ஒரு மண் பாத்திரம் கிடைக்கிற கடை இருந்தது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் வாங்குறேன். ஏன்னா நான் நிறைய இடத்துல வாங்கி பார்த்துட்டு எல்லாமே பெயிண்ட் அடிக்கிறாங்க சென்னையில். அதனால் வந்து அது அவ்வளோவா நல்லா இல்லை. இது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. சூப்பராக உழைச்சிட்டு இருக்குது. கடுகு பொரியட்டும். வெந்தயம் நான் வந்து இப்போ போடலை. வெங்காயம் போடுறதுக்கு முன்னே அப்படியே போட்டுட்டு நான் வந்து வெங்காயத்தை சேர்த்துப்பேன். வெந்தயம் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் வந்து கலர் ரொம்ப முக்கியங்க. அந்த கலர் வந்து பொன்னிறமாக மட்டும்தான் வரணும். அதுக்கு மேலே பொரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு குழம்பு கசக்கும். நான் வந்து சாம்பார் வெங்காயம் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் இருக்கும். கொஞ்சம் கடைசியில் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டேன். எனக்கு எப்போவுமே வந்து முதல்ல தாளித்தாலும் குழம்பு வந்து கடைசியில் தாளிக்கிறது எனக்கு அந்த சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கிறது பிடிக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். 2 கருவேப்பிலை. நான் தாளிப்பில் ஒரு மணம் வரும், அதுக்கு இவ்வளோ சாம்பார் வெங்காயம் வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து பல்லாரி வெங்காயம், ஒரு சின்ன குட்டி பல்லாரி வெங்காயம் ஒரு 100 கிராம் கூட இருக்காது, ஒரு 75 கிராம் தான் இருக்கும். ஏன்னா கருவாட்டு குழம்புக்கு சாம்பார் வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பூண்டு பல் ஒரு 10 பல் போல் சேர்த்துக்கிட்டேன். கருவாடோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் இருக்கும். மொத்தத்தில் 100 கிராம் இருக்கும், அவ்வளோதான்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, வெந்தயத்தோட கலர் இதை தாண்டி கரைஞ்சுது அப்படின்னா குழம்புல கசப்பு இறங்கும். அந்த பக்குவம் நீங்கள் கரெக்டாக போடணும். இதில் போட்டிருக்க கலர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். நான் ஃப்ளேம் குறைச்சி தான் வச்சுருந்தேன், இப்போ ஃப்ளேமை கூட்டிக்கிட்டேன். நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே கருவாட்டை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளி பழத்தை கொஞ்சம் மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து கருவாட்டு குழம்புல நம்ம உப்பு அதிகமாக போட மாட்டோம், கடைசியில் தான் சேர்ப்போம். வழக்கமாக தக்காளி வதங்குறதுக்கு நல்லா நம்ம வந்து உப்பு சேர்க்கும்போது ஈஸியாக வதங்கிடும். அதனால் கருவாட்டு குழம்புக்கு எப்பவுமே தக்காளி சேர்க்கும்போது கொஞ்சம் பழமாகவும் கொஞ்சம் பாதி காயாகவும் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் நல்லா நல்லா கையால் மசிச்சுட்டு அல்லது லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று வைப்பர் மோட்டில் ஒரு சுற்று சுற்றிட்டு கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக வதங்கி குழஞ்சி வரும். ஆனால் தக்காளியும் குழஞ்சாதான் நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் குழஞ்ச பிறகு நான் வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்லாம் போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. கத்திரிக்காய் ஒரு 100 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 100-150 கிராம் போட்டுக்கலாம். ஏன்னா கருவாடு ஒரு 200 கிராமில் அதுக்கு தக்கன போட்டுக்கலாம். முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய், சின்ன முருங்கைக்காய். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய உருளைக்கிழங்கா எடுத்துருக்குறோம், ஒரு 200 கிராம் இருக்கும். இந்த கிழங்கு பெரும்பாலும் எதுக்கு போடுறாங்கன்னா வந்து அந்த கருவாட்டில் உள்ள உப்பு இழுக்கிறதுக்கு தான். அதனால எப்பவுமே வந்து கருவாட்டு குழம்புல கத்திரிக்காய் போடாட்டா கூட பரவாயில்ல, முருங்கைக்காய் போடாட்டா பரவாயில்ல, கிழங்கு கண்டிப்பாக நீங்கள் போட்டிங்கன்னா தான் நல்ல உப்பான கருவாட்டுக்கெல்லாம் நான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பக்குவமாக அந்த உப்பை இழுத்து ஒரு ருசி கொடுக்கும். கிழங்கு கருவாட்டு குழம்போட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது கூட நான் எடுத்து வச்சிருக்க அந்த ஊற கருவாடு இருக்குல்ல, அதில் ஒரு 2 கருவாடை போட்டு நல்லா கிளறிட போகிறேன். அதுக்கப்புறம் மீதி 3 கருவாட்டை வந்து அந்த கருவாடு போடும்போது அது கூட சேர்த்து போடும். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா அப்படியே லைட்டாக எண்ணெயில் இருக்கட்டும். இந்த கருவாடு அதில் நல்லா வேகட்டும். இப்போ கத்திரிக்காய்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த கருவாடான குழம்பு நம்ம இறக்குறதுக்குள்ளே கரைஞ்சி போயிடும். அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டிருக்கிறேன். அதனுடைய ஃப்ளேவரே வேறு மாதிரி இருக்கும். இந்த ஊற கருவாடு நீங்கள் இப்படி வாங்கி வச்சுட்டிங்கன்னா, கருவாடு வீட்டில் போட்டு செய்து காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், அதுவும் சென்னையில். நான் கருவாடு இங்கே போட்டேன்னா அப்பார்ட்மெண்ட்டை விட்டு விரட்டிடுவாங்க. அதனால் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஊரில் அப்பா கருவாடு போடுற வீடியோ நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த லிங்க் வேணால் உங்களுக்கு நான் வந்து எடுத்து வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மசாலா போட்டுட்டு ஒரு புரட்டு புரட்டிட்டு சூப்பராக இருக்கும் மண் சட்டியில் கருவாட்டு குழம்பு. மீன் குழம்பு கூட வந்து ரெண்டாவது தான். எனக்கு கருவாட்டு குழம்பு இந்த மாதிரிலாம் பக்குவமாக பொறுமையாக வைக்கிறேன் அப்படின்னா நான் மண் சட்டியில் தான் வைப்பேன். அதனுடைய ருசியே தனி தான். அப்படியே மண் சட்டியில் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மீதி அப்படியே லைட்டாக சூடு பண்ணி அப்படியே மூடி போட்டு வச்சோன்னா மறுநாள் எடுத்துக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் எடுத்துக்கலாம், ஒரு 4 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் நாங்கள் சேர்க்க தான் செய்வோம். ஒரு ஜஸ்ட் ஒரு கை இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்து அரைச்சி சேர்ப்போம். 2 சில் தேங்காய்னு வச்சுக்கோங்களேன் சேர்ப்போம். அதனால் குழம்பு கெட்டு போகுமானா கெட்டு போகாது. ஒரு 3 நாள் 4 நாள் அது பாட்டுக்கு இருக்கும். மண் சட்டியில் சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சோம் அப்படின்னா. இப்போ நம்ம வந்து இதில் புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 1.5 எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையுமே நான் இதில் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும். ஏன்னா கருவாட்டில் உப்புக்கும் புளிக்கும் கரெக்டாக இருக்கும். மீன் குழம்பை விட கருவாட்டு குழம்புக்கு கொஞ்சம் புளி வந்து திட்டமாக ஊற்றணும். ஊற்றினா தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டாக் வந்து கரெக்டாக வந்து சேரும். ஒரு 2லேருந்து 1.5 எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியோட புளிப்பை பொறுத்து. இது நல்ல புளிப்பான புளி, அதனால தான் இந்தளவு சேர்த்துக்கிறேன். சென்னையில் உள்ள புளினா கண்டிப்பாக கூட கொஞ்சம் நீங்கள் சேர்க்க வேண்டியது இருக்கும். இதை கலந்து விட்டுட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். மண்சட்டி அப்படின்றதுனால பபுள்ஸ் வந்ததுமே தேங்காய் சேர்த்துட்டேன். ஏன்னா அடியில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கும். மேலே கொதி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ தேங்காய் ஜாரையும் அலசி சேர்த்துடலாம். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் அப்படின்னா அந்த காரம் கம்மியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க பிடிக்காது, ரொம்ப கம்மியாக தான் சேர்க்க பிடிக்கும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு காரம் இல்லாத மிளகாய்த்தூள். இது நல்லா அப்படியே கொதித்து நல்லா சுண்டி வரணும். நல்லா கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறம் கருவாட்டை கலக்கலன்னு கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கருவாடெல்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. மண்சட்டியில் டக்குன்னு உங்களுக்கு அப்படியே வத்தி போயிடும். கண்டிப்பாக வீட்டில் மண் பாத்திரம் இருந்தது அப்படின்னா ஒரு தடவை கருவாட்டு குழம்பு மண் பாத்திரத்தில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரியே பண்ணி பாருங்கள். நீங்கள் தேங்காய் கூட ஒரு தடவை விட்டு, நீங்கள் தேங்காய் விட்டால் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குமோ இனிக்குமோ அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒரு தடவை இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு இவ்வளோ தண்ணியாக இருக்குது. குழம்பு பக்குவமாக வந்ததும் நம்ம இறக்க போகிறோம். நான் திறந்து வச்சு தான் கொதிக்க விட போகிறேன்.
பார்த்தீங்களா, நம்ம போட்ட எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்துட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் குழம்பு பக்குவமாக சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. இன்னும் மண் பாத்திரத்தோட சூடுக்கு இன்னும் கூட இதாகும். நம்ம இந்த முரல் கருவாடு போட்டோம்ல, இதெல்லாம் இப்படி ரெண்டா மூணா கூட கீறி போகும், கரைஞ்சி போகாது. சூப்பராக. ஆனால் அது ஃப்ரை பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். குழம்பு பண்ணுறாருந்தா அது ஊற கருவாடு அல்லது உங்களுக்கு நல்லா மணம் தரக்கூடிய அந்த குழம்பு கருவாடுனே விற்கும்ல சென்னையில், அந்த பாக்கெட் ஒரு பாக்கெட் போட்டு இந்த மாதிரி கருவாடு சின்ன கருவாடுலாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை தாளிச்சிடலாம். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் குழம்பு. இனி இது ஆறுனதுமே நல்லாவே திக்காயிடும். இதை நான் தாளித்து ஊற்ற போகிறேன். எண்ணெய் சூடு பண்ணி கடுகு போட்டிருக்கேன். கடுகும் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். சாம்பார் வெங்காயம் இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக பொரியட்டும். இந்த தாளிப்பு வந்து ரொம்ப தீயவும் விட்டுறக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப வெள்ளை கலர்லையும் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா அப்படி பொரிஞ்சிருக்கணும். அது ஆறுச்சுன்னா மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ ஆறுச்சுன்னா அப்படி தான் ஆகும். இப்போ இதை குழம்புல சேர்த்துடலாம். வெந்தயம் நான் சேர்க்கலை, ஏன்னா ஃபஸ்ட்டு சேர்த்துட்டதுனால. ஏன்னா வெந்தயம் ரொம்ப சேர்க்கக்கூடாது, தேவைக்கு சேர்த்தாச்சு. சேர்க்கலைன்னா இந்த தாளிப்பில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே லைட்டாக ஒரு கலர் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பரிமாறுவோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரம்யா வீட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.